அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்க்க வந்த பூமி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் வெள்ளித்திருப்பூருக்கு அருகிலைங்க. ஒரு வெள்ளித்திருப்பூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரணுங்க பாருங்களேன் இந்த பூமி. ஆனால் பூமி மூணு ஏக்கராங்க. இது தெற்கு சரிவு பூமி தாங்க. மண் மீடியமான மண் தாங்க. களிமண் இல்லை செம்மண் இல்லைங்க, ரெண்டும் நடுத்தரமான மண்ணுங்க. ஆனால் அந்த பூமி ஓரத்தையே வந்து ஒரு ஓடை ஒன்று போகுதுன்னு பாருங்களேன். இது ஓட போகுதுங்க. இப்போ வந்து நிற்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் தான் நம்ம நின்று இருக்கிறோங்க. குபேர மூலையில் நின்று இருக்கிறோமுங்க. நாம் அந்த முன்னாடி பாருங்கள் கரும்பு காடு இருக்குதுலாங்க, அது வரைக்குங்க. அதுதாங்க வந்து அக்னி மூலை. ஆனால் வந்து அக்னி மூலையும் குபேர மூலையும் கட்டாகாதுங்க, ஒரே நேராக தான் போகுதுங்க. ஈசானி அப்படியே வந்துடுங்க. ஈசானி ஏற்ற மாதிரி தான் வருங்க. ஆனால் எதுவும் மூளை கட்டாகாதுங்கன்னு பாருங்களேன். இப்போ இது ஓரத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஏரி ஒன்று இருக்குதுங்க. ஏ ஏரி ஒட்டுன மாதிரியே பூமிங்க. இந்த காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி தடம் வந்து தனித்தடங்க. இந்த பனை மரம்லாம் வந்து இந்த காட்டுக்கு சேர்ந்தது தாங்க. அந்த கரும்பு காட்டு ஒழுக்கத்துக்குன்னு பாருங்களேன், மூணு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரை வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து அம் ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நாங்கள் ஏரி இதுதாங்க ஏரின்னு பாருங்களேன். ஆனால் ஏரின்னா பெரிய ஏரி இல்லைங்க, மீடியமான ஏரி. ஆனால் தண்ணி வந்து வடியாதுன்னு பாருங்களேன். தெற்கு சரிவு பூமி தாங்க. பூமி ஒட்டுற மாதிரியே ஏரி கரையில் தான் இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்குறோங்க. கரைக்கும் கீழே பூமிங்க. அந்த கல் கல் பாருங்க போட்டிருக்குது, அதோட புறம்போக்குங்க. காடு வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு காடு, அந்த சோளக்காடு, அதான் நிலம் பைத்து காடுங்க. அப்புறம் இன்னொரு கரும்பு காடுங்க. அப்படியே அந்த நேருக்கு அப்படியே நம்மளுக்கு போயிடுதுங்க. ஈசானிலேயும் நம்மளுக்கு வந்து கிணறு அமைஞ்சிரும்னு பாருங்களேன். மூணு ஏக்கராங்க. இந்த காட்டுக்கு தடை வந்து இருபது அடி தடங்க, தனித்தடம் தான். முன்னாடி காமிக்கிறேங்க. நம்ம இப்போ கரமால தான் நடந்து போயிட்டுருக்குறோங்க. பூமி பார்த்துங்க, நான் காமிக்கிறேன் பாருங்கள். பூமி வந்து மண் ஒரு மீடியமான மண் தாங்க. ஆனால் மண் நல்லா தாங்க இருக்குது. ஆனால் வெள்ளாமைலாம் வருங்க.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரை மேலே நடந்து போயிட்டுருக்குறோங்க. கரை மேலே நேராக போயிட்டுருக்குறோங்க. வாயு மூலை பார்த்த மாதிரி போயிட்டுருக்குறோம்னு பாருங்களேன். கிணறு பாருங்கள், கிணத்துக்கு தான் அப்படியே அப்படியே போயிட்டுருக்குங்க. ஈசானியில் தான் கிணறு இருக்குதுங்க அந்த பூமிக்கு. ஆனால் குபேர மூலையும் அக்னி மூலையும் அகலமாக போயிடுதுங்க. ஈசானி வந்து இழத்த மாதிரி இது வந்து வா வாயு மூலை வந்து அப்படியே சுருங்குன மாதிரி வந்துடுதுங்க. கிராஸாக வருதுன்னு பாருங்களேன். பயிர் விட்டுருக்குறாங்க, நாத்தம்பயிர் நெல் நட்டுறதுக்கு. இதுதான் பாருங்க, அந்த சாலை நேருக்கு அந்த ஓட்டு வீடு இருக்குதுல்லங்க, அதுதான் தடங்க. இருபது அடி தடங்க. ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூறு அடி வ வந்தோம்னா காட்டுக்கு என்ட்ரன்ஸ் ஆகிடுதுங்க. சர்வீஸ் எத்தனை ஹெச்பி? சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி சர்வீஸுங்க. கிணத்துல ஆனால் மேலேயே தண்ணி கிடக்குதுன்னு பாருங்களேன். கிணத்துலலாம் வந்து மேலேயே தண்ணி கிடக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தண்ணி மேலேயே கிடக்குதுங்க. அப்படியே பார்த்துங்க நேராக அப்படியே அந்த கரும்பு காட்டு நெட்டுக்கு அப்படியே நேராக போயிருங்க. இதுதாங்க அந்த தடங்க. அதான் வண்டி போகுதுலாங்க, அதுதான் ரோடுங்க. இது வரைக்கும் நம்மளுக்கு இந்த கரும்பு காட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எண்பது அடி வருங்க ரோட்டுக்கு. பாருங்களேன், அந்த சிண்டாக்ஸு தாங்க ரோடு. ரோட்டுக்கு அந்த பக்கம் சிண்டாக்ஸ் இருக்குங்க, ரோடு இந்த பக்கம் இருக்குதுன்னு பாருங்களேன். உங்களுக்கு இந்த பூமி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே எங்கள் வீடியோ வந்து கண்டினியூ தொடர்ந்து வரும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இது நம்ம பூமிங்க சேனலுங்க. ரோட்டுக்கு பக்கமாக வந்துட்டுங்க. அதான் கார் போகுதுலாங்க, அதுதான் ரோடு. இதுதாங்க ரோடு. ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் தடங்க. இருபது அடி தடங்க, தனி தடம் தாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.